வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது ஆரி பழகலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த தையலோட பேர் ஹனிகோம் ஃபில்லிங், அதாவது தேன் கூட்டு தையல். இது வந்து அந்த தேன் கூட்டு மாதிரியே வந்து உங்களுக்கு இருக்கும் இந்த ஃபில்லிங்கு. இப்போ நான் எப்படி வந்து செக் பேட்டர்ன் வந்து பெருசாக போட்டிருக்கேன், ஏன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக விசிபிளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. நீங்கள் ஆக்சுவலாக வந்து பேட்டர்னில் யூஸ் பண்ணுறப்ப இவ்வளோ பெருசாக வந்து யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் வந்து சின்னதாக யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி அந்த ஷேப்பும் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து அந்த ஹனிகோம் மாதிரியும் வந்து இதில் வந்து ஃபில் பண்ண முடியும். நான் உங்களுக்கு சிம்பிளாக வந்து அந்த நம்ம இப்போ பட்டன் ஹோல் ஸ்டிச் போட்டோம் இல்லையா, அந்த ஃபில்லிங்லேயே வந்து காட்டியிருக்கேன். இந்த தையல் வந்து உங்களுக்கு பொதுவாக நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோன்னா கட் ஒர்க்குக்கு யூஸ் பண்ணுவோம். கட் ஒர்க்குக்கு இந்த தையல் யூஸ் பண்ணால் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் என்னோடய பழைய வீடியோஸில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் இந்த தையலை யூஸ் பண்ணி உங்களுக்கு கட் ஒர்க் செஞ்சு காட்டியிருக்கேன். இப்போது இதே தையலை சின்னதாக நம்ம யூஸ் பண்ணோன்னா ரொம்ப அழகான ஃபில்லிங் ஸ்டிச்சாக வந்து இருக்கும். இது வந்து நீங்கள் பூ இந்த மாதிரி இலை ஷேப்புக்கு வந்து அழகாக வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் நார்மலாக ஒரு ரெயின் ட்ராப் ஷேப் மாதிரி இலை ஷேப்புக்கு வந்து நான் ஃபில் பண்ணுறத பார்க்குறீங்க. இது ஓரளவு வந்து மீடியமான கேப் இருக்கிற ஃபில்லிங்காக இப்போ போட்டுட்ருக்கேன். ஓரளவு வந்து மீடியமான கேப்பை அதே மாதிரி இந்த ஒரு ஒரு ஸ்டிச்சையும் வந்து லாக் பண்ணிவிட்டு லாக் பண்ணிவிட்டு போடுறேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நான் இதே மாதிரி லீஃப் ஃபில்லிங்கு இன்னும் கொஞ்சம் சின்ன சைஸில் லாக் பண்ணாமல் போடுறது எப்படின்னு உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ நீங்கள் ஓரளவு மீடியமான இந்த மாதிரி மீடியமான கேப் கொடுத்து கொஞ்சம் சின்ன இலக்கி ஃபில் பண்ணோன்னா அழகான ஃபில்லிங் ஸ்டிச்சாக வந்து வர்றது உங்களுக்கு வந்து தெரியும். கொஞ்சம் இந்த கேப்போட நல்லா ஷேடட் எஃபெக்டாக சுற்றி வந்து பீடு வச்சு முடிக்கிறப்ப ரொம்ப அழகான ஸ்டிச்சாக இருக்கும். இப்போது நான் சொன்ன மாதிரி இதில் வந்து உங்களுக்கு அவுட்லைனும் போடலை. அதே மாதிரி நான் அதில் வந்து நாட்டும் வந்து பண்ண போகிறதில்ல. அப்படி சின்ன சின்னதாக வந்து செயின் கொடுத்து அந்த சைடில் வந்து சின்னதாக வந்து செயின் கொடுத்து நெக்ஸ்ட் ரோக்கு வந்து போய் போடுறேன். உங்களுக்கு எப்படி வசதியோ நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நாட் பண்ணி எடுத்தும் போடலாம். இல்லைன்னா சின்னதாக சைடில் வந்து இந்த மாதிரி செயின் போட்டுட்டு இதே மாதிரி உங்களுக்கு ஃபில்லிங் வந்து போட்டுக்கலாம். அதே மாதிரி தான் நீங்கள் இந்த ஃபில்லிங்கோட அளவும் வந்து எவ்வளோ குட்டியாக வேணுமோ அவ்வளோ குட்டியாக வந்து நம்ம டிசைட் பண்ணோன்னா நல்லா அழகாக இருக்கும் ஃபில்லிங்கு. நம்ம இந்த பூ இந்த மாதிரி பெரிய பூக்கெல்லாம் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு ரொம்ப இடத்துல நீங்கள் சாம்பிள்ஸ் பார்க்குறப்ப பார்த்துருப்பீங்க, இந்த தையல் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறத பார்க்கலாம். இன்னும் நல்லா அழகான ஷேடட் எஃபெக்டாக இருக்கும். அப்போ தான் நான் சொன்ன மாதிரி தான் சுற்றி வந்து நம்ம பீடு வச்சு கம்ப்ளீட் பண்ணுறப்ப இதோட எஃபெக்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் அடுத்து இப்போ பார்த்துட்டு இருக்கிறத அதை விட இன்னும் வந்து குட்டியாக போட்டிருக்கேன். இதில் வந்து நான் செயின் அவுட்லைன் கொடுத்து அந்த செயின் மேலேயே வந்து சைடில் வந்து குட்டியாக வந்து ஸ்டிச் கொடுத்து எடுத்து போடுறேன். இது எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்கேன். இதை நம்ம பூ ஷேப்க்கு அடுத்து வந்து என்னோடய அப்கமிங் வீடியோஸில் வந்து பூ ஷேப்க்கு எப்படி வந்து நான் யூஸ் பண்ணுறேன்னு காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஸ்டிச்சு. ரொம்ப இடத்துல நம்ம அழகாக இதை யூஸ் பண்ணலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுவோம். Bye friends.